நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நலம் விரும்பி ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். ஸ்ரீ காலபைரவரின் கருணையினாலும் அருளாலும் நோய் நொடி இல்லாமல் உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் இன்பம் பொங்கட்டும் என்று ஸ்ரீ கால பைரவரை வேண்டி வணங்கிக் கொள்கிறோம். இன்று நாம் மிகவும் ஒரு அற்புதமான ஒரு நாள், இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, கர்மக்காரகனுடைய கிழமை சனிக்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷம். அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். என்ன அப்படி ஒரு பெரிய விசேஷம்? அன்று சந்திர கிரகணம் வருகிறது. சந்திர கிரகணத்தோடு ஐப்பசி மாச பௌர்ணமி என்பது ரொம்ப விசேஷம். அன்று நாம் சிவனுக்கு இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள்ல எல்லா அபிஷேகமும் அந்த அபிஷேக பிரியனுக்கு நம்ம செய்வோம். ஆனா அன்னைக்கு மட்டும்தான் அன்னத்தினால் அபிஷேகம் செய்வோம். ஏன் இது அன்னைக்கு மட்டும் அப்படி நம்ம செய்யறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அறிவியல் பூர்வமாக அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த வெப்பமும் காற்று, இந்த ஆடி மாச காத்து அடிக்கும் இல்லையா, இந்த வெப்ப காற்று எல்லாம் இதுல அடிச்சு பூமியில இருக்கக்கூடிய வெப்பம் வெளியில வரும். அப்படி வெளியில வரும் பொழுது மனிதர்களுக்குள்ள நிறைய நோய்கள் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த காலத்துல அறிவியலுக்கு வந்து இவ்வளவு முன்னேற்றம் இல்லாத காலத்துல சிவனுக்கு இந்த அன்னத்தை எல்லாம் அதாவது நம்மளுடைய நிலத்தில் விளைய வச்ச அந்த நெல்லை கொண்டு அதில் வரக்கூடிய அரிசியை கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்து அந்த அபிஷேக பிரியனுக்கு அலங்காரம் பண்ணி அந்த அபிஷேகம் செய்த அன்னத்தை எடுத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது அது அருமருந்தா இருக்கும். எப்படி அப்படின்னா ரெண்டு காரணம். சிவன் அபிஷேக பிரியர். ஒரு மாசத்துக்கு ரெண்டு பிரதோஷத்துக்கு அபிஷேகம் செஞ்சு செஞ்சு அதுல இருக்கக்கூடிய அந்த சக்தி ஒண்ணு. அந்த சிவனை கீழே வைக்கும் பொழுது அஷ்டபந்தனம் வைப்பாங்க. அஷ்டம் அப்படின்னா எட்டு, எட்டு மூலிகைகளால் செய்யப்பட்ட அந்த இதுல பட்டு இந்த சாதம் வரும் பொழுது உடம்பில் ஏதாவது ஒரு நோய் இருந்தா நோய் எதிர்ப்பு சக்தியை தர வல்லது. ஏன்னா வில்வத்தால் அபிஷேகம் செய்யக்கூடியவர், வில்வம் அவ்வளவு நல்லது. நீங்க மதுக்கு அடிபட்டு இருந்தீங்கன்னா கூட அந்த வில்வத்தை அரைச்சு குடிக்கும் பொழுது அந்த எண்ணம் இருக்காது, மூளையை அவ்வளவு செயல்பட வைக்கும். அதனால நம் முன்னோர்கள் இதை வழி வழியா செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. இது ஒண்ணு. அறிவியல் பூர்வமாக சூரியன் நீச்சமாகி பூமியில் அவனுடைய வெளிச்சம் தெரியாமல் இருக்கக்கூடிய மாதம் இந்த ஐப்பசி மாசம், துலா மாதம். அதனாலதான் நம்ம போய் நீர்ல குளிக்கிறோம், எல்லாம் பண்றோம். ஏன் அப்படின்னா சூரியன்கிட்ட இருந்து தான் இங்க நவ கோள்களுக்கு அதுல இருந்து வரக்கூடிய ஒளி ஒளியை பெற்றுதான், கதிரை பெற்றுதான் இங்க இருக்கக்கூடிய அத்தனை ஜீவனும் நம்ம உள்பட வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இதுதான் அறிவியல், சரியா? அதனால அந்த சூரியன் நீச்சமாகும் பொழுது அந்த நீள்வட்ட பாதையில சூரியன் பூமி விட்டு கொஞ்சம் தள்ளி அதனுடைய ஒளி போகும். அப்ப இங்க வீக்கா ஆகும். வீக்கா ஆனது அப்படின்னா அந்த நேரத்துல நம்மளுடைய மனநிலை இவையெல்லாம் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சோ அதனால அந்த காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாகாளிய பட்சம், நவராத்திரி இதெல்லாம் வந்து அதிக புரோட்டீன் நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம உடலை மட்டுமே பேணி காக்கக்கூடியதாக இருக்கும். மாகாளிய பட்ச காலத்துல நம்ம விரதம் இருப்போம். விரதம் இருந்துட்டு நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் படையல் போட்டு அதை சாப்பிடுவோம். உடனே நவராத்திரி வரும். அமாவாசை முடிஞ்ச உடனே ஒன்பது நாட்கள் புரோட்டீனுக்குள்ள அந்த சுண்டெல்லாம் நம்ம சாப்பிட்றோம். நம்மளுடைய மன அலைப்பாயாமல் இருக்க சங்கீதம், மற்ற வீட்டுக்கு போயிட்டு வர்றது, மக்களோட கலந்து இருக்கிறது, இதை பண்றோம். ஸோ நம்ம முன்னோர்கள் வழி வழியாக நமக்கு கரெக்டா பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய அறிவியலோட கலந்த ஆன்மீக வழிபாடாக இருந்திருக்குது. ஸோ இதுதான் அங்க நடக்கக்கூடிய அறிவியல். ஸோ இந்த ரெண்டு காரணங்களுக்காக தான் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி என்பது சூரியன் நீச்சமாகி நிற்கக்கூடிய இந்த வேளையில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி கரெக்டா நூத்தி எண்பது டிகிரியில சந்திரன் போய் நிற்பான். அப்படி நின்னாதான் பௌர்ணமி. சூரியனும் சந்திரனும் நூத்தி எண்பது டிகிரியில நிற்பாங்க. அறிவியல் அறிவியல் பிரகாரமே நிற்கக்கூடிய அந்த நூத்தி எண்பது டிகிரியில வரக்கூடிய இந்த பௌர்ணமி என்பது மிக மிக விசேஷம். சூரியனும் சந்திரனும் ஏ சம சத்தமா பார்வையில நிற்பாங்க. அப்ப இந்த சந்திரன் தான் சூரியன்ல இருந்து ஒளிக்கதிரை வாங்கி பூமிக்கு விடக்கூடியவன். சோ அதனால இந்த சந்திரனுக்கு அவ்வளவு விசேஷமாக அவன் மேஷ ராசியில உட்கார்ந்துட்டு இருப்பாரு. மேஷ ராசியில் சூரியன் உச்சமாகக்கூடிய ஒரு ராசி, அதுல போய் சந்திரன் உட்காரும் பொழுது அவ்வளவு ஒளிக்கதிரை வாங்கி இங்க பூமிக்கு விடக்கூடிய அந்த நன்னாளை நாம் போற்றி வழிபாடு செய்கிறோம். இன்னொரு ஆன்மீகம் கதை அதுல என்னன்னா, சூரியனுக்கு எப்பயுமே அவருக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடியவன் சிவபெருமான். சூரியன் உதிப்பதற்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா சூரியனுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடியவன் சிவபெருமான். அதனால அந்த சிவபெருமானுக்கு சூரியன் தான் நீச்சமாகும் பொழுது சூரியனே அன்னாபிஷேக வழிபாட்டின் பொழுது வந்து இருப்பாராம். நம்ம பிரதோஷ வேலையில எப்படி முப்பது முக்கோடி தேவர்கள் வந்து அந்த பிரதோஷ வேலையில் சிவபெருமானை வழிபாடு செய்கிறார்களோ அதே மாதிரி சூரிய பகவான் இந்த அன்னாபிஷேகம் அன்று வந்து இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்வதாக ஆன்மீக ஐதீகம் கூறுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த சந்திரன் என்பது பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுக்கு உரிய தானியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அரிசி, பச்சரிசி. அதனாலதான் அன்னைக்கு சிவபெருமானுக்கு அந்த பௌர்ணமி அன்று, ஏன்னா பௌர்ணம பௌர்ணமி அப்படின்னாலே நம்ம எப்பயுமே பாத்தீங்க அப்படின்னா அம்மனுக்கு உரியது. அதனாலதான் அவர் அமாவாசையவே பௌர்ணமியாக ஆக்கி அபிராமி பட்டருக்கு அருளியா அருளி வழங்கினான். அப்படி இருக்கக்கூடிய இந்த வேளையில் இந்த ஐப்பசி மாசம் சந்திர கிரகணத்தோடு கூடி வரக்கூடிய இந்த பௌர்ணமி என்பது மிக மிக விசேஷம். இப்படி ஒரு பலன் நமக்கு திருப்பி கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். அப்படி இருக்கும் பொழுது எல்லா கோயில்கள்லையும் அதையும் எல்லாரும் பார்த்துக்கங்க, எல்லா கோயிலும் எட்டு மணிக்கிலிருந்து எட்டரைக்குள்ளார சாமி தரிசனம் முடிஞ்சு கோயில் நட சாத்துவதாக எல்லா கோயில்லையும் அறிவிச்சிருக்காங்க, முக்கியமான கோயில்கள்ல. அதனால எப்ப அன்னாபிஷேகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கரெக்டா இந்த சூரியன் மறையக்கூடிய வேலையில இந்த பிரதோஷ வேலை முடியக்கூடிய வேலை அந்த நாலரை டு ஆறு அப்பதான் ஆரம்பிக்கும். அதனால நீங்க இந்த அன்னாபிஷேகம் ஐப்பசி மாசத்தில் வரக்கூடிய இந்த அன்னாபிஷேகத்தை நீங்க அரிசி வாங்கி கொடுக்காட்டினாலும் பரவாயில்ல, அந்த அபிஷேக பிரியனுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தை கண்ணால் கண்டுற்று அந்த சாதத்தை அவ்வளவு அழகாக அவர் மேல அதை அந்த பண்ணி அவர் வழிபாடு செய்யும் பொழுது இந்த அன்னாபிஷேகத்துக்கு செஞ்சு முடிச்ச பிறகு அவந்திலிருந்து வரக்கூடிய அன்னத்தை எடுத்து நாம் உண்ணும் பொழுது மிக மிக விசேஷமாக நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன் அப்படின்னா நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு சிவனுக்கு ஒரு ஒரு தெய்வத்துக்கோ நம்ம நைவேத்தியம் செஞ்சுட்டு சாப்பிட்டோம் என்றாலே அது நமக்கு அவ்வளவு நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு அன்னத்தை நாம் எப்பயுமே நம்ம டெய்லி அன்னம் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது வருடத்துக்கு ஒரு நாள் அந்த அபிஷேக பிரியருக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்குது. அதை மேல் வைக்கப்பட்ட அன்னத்துக்கு எவ்வளவு சக்தி இருக்கும் அப்படிங்கிறதையும் எவ்வளவு மருத்துவ குணம் அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கங்க. அப்படி இந்த அன்னாபிஷேகத்தன்று அந்த அன்னத்தை எடுத்து சாப்பிட்டோம் என்றால் குழந்தை இல்லாதவர்களுக்கு கணவன் மனைவி அதை உண்டாங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பேர் கிட்டும். நானே நிறைய பேருக்கு அன்னைக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன், உடனே அவங்களுக்கு குழந்தை இருந்திருக்குது. சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த அரும் மருந்து. அன்னைக்கு ஒரு நாள் நீ அவங்க போகணும்னு கூட அவசியம் இல்லை. உங்க பக்கத்து வீடோ இல்லை எய்த்து வீடோ யாருக்கோ குழந்தை இல்லை அப்படின்னா நீங்க அந்த அன்னாபிஷேகத்தை கண்ணால கண்டுவிட்டு அதை கொஞ்சோண்டு எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அதை கணவன் மனைவி உண்டார்கள்னா அடுத்த வருஷமே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். செஞ்சு பாருங்க, அனைத்து பாவங்களும் விலகுமா இந்த அன்னாபிஷேகத்தை கண்ணால பார்த்தா. அந்த அன்னத்தை எடுத்து கொஞ்சோண்டு நோய் நொடிகள்ல இருந்து சிக்கி ச சிக்கி கவலைப்பட்டு கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு அரும் மருந்து அது. கொஞ்சம் கொண்டுட்டு போய் கொடுங்க. வியாபாரத்துல எனக்கு பிரச்சனை நஷ்டம் ஏற்படுது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் நிறைய கடன் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த அன்னாபிஷேகத்தை கண்ணால பார்த்து அதை கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய அந்த மாற்றம் நல்ல புத்தி நாணத்தை கொடுத்து ஒரு தெளிவை கொடுக்கும். சரிங்களா? பிள்ளைகளுக்கு கொண்டு போய் அந்த அன்னாபிஷேக அமுதை கொடுத்தீங்கன்னா நல்ல புத்தி வரும். நல்ல புத்தி வந்ததுன்னா நல்ல கல்வி வரும். கல்விக்கு அப்புறம் நல்ல நாணத்தை வழங்குவாள் சரஸ்வதி தேவி. இது பயிர் கிராமம், இப்ப எங்கள் ஊர்ல எல்லாம் கிராமம் தான் பாத்தீங்கன்னா அதுலயே ரெண்டு சிவன் கோயில் இருக்கும். கிராமத்துல இந்த ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் கொண்டு போய் அந்த அரிசியை கொடுப்பாங்க. அப்படி அவங்க கொடுக்கும் பொழுது அவங்க நிலத்துல நல்ல விளைச்சல் இருக்கும் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. நான் என் நிலத்துல விளைஞ்சதை கொண்டு போய் நான் சிவனுக்கு கொடுத்திருக்கிறேன், படைச்சிருக்கிறேன், அப்ப அடுத்த வருஷமே எனக்கு நல்ல விளைச்சல் வரும் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு.
ஆயக்கலைகள் வளரும். அது எப்படி அப்படின்னா, சிவனுக்குள் இங்கே எல்லாமே உயிர்கள் அடக்கம். அதனாலதான் எந்த உயிருக்கும் ஆபத்து வரக்கூடாதுன்னு ஆழகால விஷத்தையே உண்டு திருநீலகண்டராக சிவபெருமான் நின்றார். அதனால ஆயக்கலையாய் எல்லாத்தையும் அவனுக்குள் தன்னுள் வைத்துக் கொண்டு இருக்கக்கூடியவனாக இருப்பதனால் அதை கண்ணால பார்க்கும் பொழுது அந்த அன்னாபிஷேகத்தை நமக்கு ஆயக்கலைகள் வளரும் என்றும் மக்கள் மகிழ்ச்சியோட இருப்பார்கள் என்றும் நம்மளுடைய ஆன்மீக புராணம் கதைகள் எல்லாம் சிவபுராணத்துல இருக்கக்கூடியது எல்லாம் படிச்சோம்னா நமக்கு தெரிகிறது. அடுத்தது சுய ஜாதகத்துல ஜோதிடத்துல விருச்சிகத்துல சந்திரன் நீச்சம். யாரு விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துல இருக்கிறீர்களோ அவர்களுக்கும் சந்திர பகவான் யாருடைய ஜாதகத்தில எல்லாம் ராகு கேதுவோட சேர்ந்து இணைந்து இருக்கிறதோ அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு சந்திர தோஷம் இருக்கும். அதனால் அவர்கள் வந்து கண்டிப்பாக இந்த அன்னாபிஷேகத்தை கண்ணால கண்டுற்று அந்த அபிஷேகத்தை அந்த அமுதை சாப்பிடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பரணி, மகம், கேட்டை, உத்திராடம் இந்த நான்கு நட்சத்திரக்காரர்கள் சந்திர தோஷம் வாங்கின நட்சத்திரக்காரர்கள். அவர்கள் கண்டிப்பாக இந்த அன்னாபிஷேக அமுதை சாப்பிட்டு அவர்கள் இந்த தோஷத்தை எல்லாம் நிவர்த்தி செய்ய முடியும். சந்திர கிரகணத்தோடு வரக்கூடிய இந்த பௌர்ணமி அன்னாபிஷேகம் என்பது மிக மிக சிறப்பானது. அதனால் எல்லோருமே அந்த சிவனுக்கு படைக்கப்பட்ட அந்த அபிஷேகமே ஒரு அரிசியை எடுத்து அப்படி அந்த அந்த இதை எடுத்து பார்த்தீங்கன்னா சாதத்தை சிவலிங்க வடிவத்துல இருக்கும். அந்த ஒரு பருக்கையை நீங்கள் உண்டீர்கள் என்றால் சந்தன கிரகத்தினால் வரக்கூடிய தோஷம் விலகும். யார் வீட்டிலெல்லாம் கர்ப்பிணி பெண்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த அன்னாபிஷேக நடைபெற்ற இந்த அமுதை குடித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அந்த குழந்தை நல்ல புத்தி நல்ல நாணத்தோடு இந்த கிரகண தோஷம் எதுவும் அந்த பிள்ளையை பாதிக்காம நல்ல குழந்தை பெற்று எடுப்பாய், தாய் சேய் நல்லா இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஐப்பசி மாச அன்னாபிஷேக நாளை கிரகணத்தோடு வரக்கூடிய சிவனுக்கு உரிய இந்த நன்னாளை தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாரும் போய் இறைவன் அருளை பெற்று அவனின்றி இங்க ஒரு அணுவும் அசையாது. அதை போய் நீங்க மனசார இறையாண்மையோடு நீங்க உண்மையான பக்தியோடு இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நல்லது ஒரு பலனை சிவன் கொடுப்பார். அன்று முழுவதும் ஓம் நமச்சிவாயா என்று கூறிக்கொண்டு பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லும் பொழுது கண்டிப்பாக பஞ்சபூதத்துக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவன் நம்மளையும் காப்பாற்றுவார். நீங்கள் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.